ஓம் நம சிவாய. இந்த பிரபஞ்சத்திற்கும் என்னை பெற்ற தாய் தந்தையர்க்கும் கற்பித்த குருமார்களுக்கும் காத்து நிற்கும் குலதெய்வத்திற்கும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து வணங்கிக் கொள்கிறேன். இங்கு பேசும் வாய்ப்பினை தொடர்ந்து எனக்கு அளித்து கொண்டு இருக்கும் அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை தலைவி KS Krishnaveni அம்மாவுக்கு எனது நன்றி கலந்த வணக்கங்கள். மற்றும் இந்த 20வது பட்டிமன்றத்தில் பேச வந்திருக்கும் அனைத்து ஜோதிட சகோதரிகளுக்கும் ஆஸ்ட்ரோ லேடிஸ் ஆன்லைன் சேனல் நேயர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்பவர் கோவையிலிருந்து VK Viswakala. இன்று நான் வாதிட வந்திருக்கக்கூடிய தலைப்பு, ஒருவர் ஜாதகத்தில் அதிக ஆளுமை செய்வது கர்ம வினையா பரிகாரங்களா? கர்ம வினைதான் என்று வாதிட வந்துள்ளேன். முதலில் கர்மா என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வது. கர்மா என்பது வேலை, வினை, செயல் இவற்றின் பரிணாமங்கள் தான். நாம் இந்த பூமியில பிறந்து என்ன செய்ய வந்துள்ளோம், கர்மா நம்மை வைத்து என்ன செய்ய போகிறது என்பதுதான். இது அவரவர் பாவ புண்ணியங்களுக்கேற்ப அமைகிறது. கர்மா ஜென்மங்கள் தோறும் தொடர்கிறது. கர்மா ஜென்மங்கள் இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை என என்ன ஆதாரம் எதற்கு என்று கேட்பவருக்கு சிறு விளக்கம். ஒரு குடும்பத்தில் பெற்றோருக்கு 5 குழந்தைகள். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான வசதி, உணவு, கல்வி, அன்பு காட்டி வளர்த்தாலும் வளர்ந்தற்பின் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி ஆன வாழ்க்கை குணநலங்கள் டிஃப்ரென்ஸ் நிறையாக இருக்குது. இவை எல்லாமே கர்மாவின் அடிப்படையில் தான் அமைகிறது. அவ்வளவு ஏன், இன்னும் எளிமையாக புரிய வேண்டுமா? எங்கள் வீட்டு பூனை 4 குட்டி போட்டுச்சு. ஒரு குட்டி தாயினுடைய அரவணைப்பு அன்பில் அழகாக வளருது. இன்னொரு வந்து அயலார் எடுத்து வந்து வளர்த்துட்டு போகிறாங்க. இன்னொரு குட்டி பருந்து கவி சென்றுச்சு. மற்றொன்று வாகனத்தில் அடிபட்டு இறந்தது. ஏன் இந்த நிலை? யார் எழுதியது? ஏன் இப்படி நடக்கிறது? யோசிக்கிறோமா? ஒரே வரியில் தலையெழுத்து என்று முடித்துக் கொள்கிறோம். எஸ், அதுதான் கர்ம வினை என்கிறேன் நான். இங்கு அவரவர் செய்த நல்வினை தீவினைகளுக்கேற்ப பிறவி அமைகிறது. பணம், குணம், ஏழை, கோழை, கணக்காளன், கஞ்சன், தருமன், தயாளன், தந்திரக்காரன், உழைப்பாளி, ஓட்டாண்டி, இப்படி ஏதாவது ஒரு அடையாளத்தை சுமந்து கொண்டுதான் நம் வாழ்க்கை அடத்தை முடித்து கொண்டு போய்விடுகிறோம். இந்த ஏற்றத்தாழ்வுக்கெல்லாம் யார் காரணம்? நாமே தான். நம் வினையே தான் காரணம். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. கருட புராணத்தில் கர்மாவை பற்றி சொல்லும்போது சத்கர்மா, அதாவது சத்தியம், நேர்மை இவற்றை பற்றி நல்ல கர்மா, குட் கர்மா. துர்கர்மா இது வந்து அதற்கு ஆப்போசிட் தீய கர்மான்னு சொல்லப்படுகிறது. கர்மா என்பது ஒரு செயல். அதை வந்து நம்ம மனுஷன் பணத்தால், மனத்தால், உடலால், எண்ணங்களால், வார்த்தைகளால், பொருளால் என எந்த விதத்திலும் ஒரு செயலை செய்தாலும் அது கர்மா தான் ஆகும். இந்த கர்மாக்களில் சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா என்று சொல்லப்படுகிறது. பல்லாயிரம் பிறவிகளில் ஒரு ஆன்மா சேர்த்து வைத்துள்ள ஒரு நல்வினை தீவினையினுடைய மொத்த தொகுப்பு ஒரு பெரிய மூட்டை தான் சஞ்சித கர்மான்னு சொல்கிறோம். பிராரப்த கர்மா வந்து அந்த சஞ்சித கர்மாவிலிருந்து இந்த பிறவியில் கழிப்பதற்காக எடுத்து வரப்பட்ட ஒரு சிறு மூட்டை. Whether it is good or bad, பிறவியில் அனுபவித்தே ஆக வேண்டும், அதை மாற்ற முடியாது.
ஆகாமி கர்மாங்கிறது இப்பிறவியில் நாம் செய்ய முடிய கர்மா தான், செயல் தான். மேலே உள்ள சஞ்சிதா கர்மாவில் போய் இதெல்லாம் சேரும். இதில் ஒரு வித்தியாசம் என்னன்னா, இது நாம உருவாக்குறது, செய்வது. அதாவது நமக்கு தெரியும் இது நல்லது இது கெட்டது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இது நம் கையில் உள்ளது. நல்லதை செய்யணும்னு தெரிஞ்சதுன்னா நல்லது செய்யணும். அதுதான் நமக்கு பாவங்களை செய்யாமல் நம்ம சஞ்சிதா கர்மாவில் இருக்கக்கூடிய பாவங்களை கழிக்க இந்த ஆகாமி கர்மா ஒரு வாய்ப்பு நமக்கு. கடவுளே வந்து மனித அவதாரம் எடுத்து வந்து பூமியில் வாழ்ந்தாலும் இந்த கர்ம வினைகளை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறத புராணங்களும் இதிகாசங்களும் நமக்கு காட்டுகிறது. ராமர் ஜாதகம் எல்லா கிரகங்களும் உச்சம். அதாவது குருகுல கல்வி என்று பெற்றோரை பிரிந்தார். தாயின் வரத்தால் 14 வருடம் வனவாசம். அரசனாக பிறந்தும் ஒரு மர உரித்திருத்து ஆண்டியாக வாழ்ந்தார். மனைவி இருந்தபோது மகன்கள் இல்லை, மகன்கள் வந்தபோது மனைவி சீதா இல்லை. அப்போது அசுரர்களை வதம் செய்து தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் அவர்கள் நல்லது செய்யறதுக்கு தான் இந்த அவதாரம் எடுத்தார். அவருடைய கர்ம வினை அதற்காகத்தான் வந்ததே ஒழிய தன்னோட சுய வாழ்க்கைக்காக இல்லை. கிருஷ்ணர் சிறையில் பிறந்தார், தாயை பிரிந்தார். அவருக்கு ரெண்டு தாய், யார் அம்மா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகம். எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் அவதாரம் எடுத்தார். முல்லை முள்ளால தான் எடுக்க முடியும் என்ற தர்மத்தை காக்க வந்தவர். அவரு கூட பார்த்தீங்கன்னா 100 குழந்தைகளுக்கு தாயாக இருந்த கற்புக்கரசி காந்தாரி சாபத்தினால அவருடைய குலமே அழிந்தது. இதுவும் வினைதான். நம்ம என்ன வினை செய்யணுமோ அதற்கு யாராக இருந்தாலும் திருப்ப கிடைக்கும். கர்ணன் தாய் தந்தையர் யாரென்றே தெரியாது. எல்லா கிரகங்களுக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய சூரியனே மகனுக்கு உதவ முடியல. ஏன்னா கர்ணன் சேர்ந்த இடம் அப்படி இல்லையா? இந்த கர்ம வினையை நாம யாருமே ஜெயிக்க முடியாது. அந்த ஆளுமை அங்கே பரிகாரங்களோ புண்ணியங்களோ வந்து நமக்கு உதவ போகிறது கிடையாது. அங்கே வந்து ஆளுமை கர்ம வினை எதுக்காக வந்தார் இந்த பூமிக்கு, எந்த வினையை செய்ய வந்தார் அப்படிங்கிறத தான் இங்கே நிலைநாட்ட முடியும். ஒருவர் ஜாதகத்தில் கர்ம வினை எப்படி ஆளுமை செய்கிறது என்பதை தெரிந்து கொள்வது எப்படி? கர்மகாரகன் தான் சனி பகவான். 10ஆம் இடம்தான் காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் தான் கர்மஸ்தானம் இல்லையா? இந்த 10ஆம் வீடும் 8ஆம் வீடும் சம்பந்தப்பட்டதுன்னா அது கர்ம வினை இருக்கும். அதில் இந்த செவ்வாய் ராகு கேது இவங்க எல்லாம் பாவர்களெல்லாம் பார்த்தாங்கன்னா இன்னும் கர்ம வினை இன்னும் கடினமாக ஒரு ஜாதகன் கழிக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி தான் கர்மஸ்தானம் 10ஆம் இடமும் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானமும் அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டும் சம்மந்தப்பட்டு இந்த அசுபர்கள் செவ்வாய் ராகு கேது பார்த்தாலும் கர்ம வினை, அதாவது கர்மஸ்தானம் கர்மாவை அழகாக சுட்டி காட்டக்கூடிய பாவங்கள். 8 12 3 இவை அப்படிதான். 8க்கு 8ஆம் இடம் தான் 3, 12ஆம் இடம் வந்து 3ஆம் இடத்துக்கு திரிகோணமாகவும் 8க்கு கேந்திரமாகவும் வருது. இந்த 3 8 12 3ல் ஒரு ஜாதகனுக்கு தசா புத்தி அந்தரம் ஏதாவது ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவன் கர்மாவை பயங்கரமாக அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏன்னா அவன் எவ்வளவு தெளிவாக அறிவாக இருந்தாலும் அவனோட கட்டுப்பாட்டையும் மீறி கர்மா டிராவல் பண்ணும். இது நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜாதகர்கள் வந்து நீங்கள் நேயர்கள் வந்து நல்லா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கர்ம நட்சத்திரங்கள்னு சொல்லி இந்த ராசிகளில் சில நட்சத்திரங்கள் அமர்ந்திருக்கும். அதாவது மேசத்தில் அஸ்வினி, இது வந்து கேதுவுடைய நட்சத்திரம், பட் சூரியனுடைய கர்மாவை வாங்கினது. இது வந்து சூரியனுடைய கர்மா வாங்கியிருக்குன்னா ஒரு ஜாதகனுக்கு அஸ்வினியில் ஒரு கிரகங்கள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போது அதன் வழியாக கர்மா, அதாவது அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி தன்னுடைய சுய ஜாதகன் தன்னுடைய நல்லது தேதியை அனுபவிக்கிறதுக்காக அங்கே அந்த பிறவி எடுத்திருக்காரு அப்படிங்கிறது. அதே மகம் நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா முன்னோர்கள், அதாவது தன்னுடைய பித்திருக்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப அந்த ஜாதகன் அந்த பயனை இந்த பிறவியில் அனுபவிப்பான். மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது தெய்வ குற்றத்தை சொல்லும். முன்னோர்களும் அதற்கு முன்ன பிறந்த தகப்பனார்கள் செய்த பாவ புண்ணியங்களை வந்து ஜாதகன் வந்து எவ்வாறு அனுபவிப்பான், அது எந்த கிரகம் அதை அமர்ந்திருக்கு, அந்த தசை வரும்போது அவன் அந்த கர்ம வினையை அனுபவிக்கிறான். ரிஷபத்தில் பார்த்தா மிருகசீரிடம் வந்து கர்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இது வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம், குருவுடைய தோஷம் வாங்கினது. அப்போ குழந்தைகளால் பிரச்சனை, குருவினுடைய சாபம், கல்வியில் பிரச்சனை, பெரும் பணத்தை இழக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த குரு தோஷம் கொடுக்கிறது. மிதுனத்தில் வந்து திருவாதிரை அப்படிங்கிற ஒரு ராகுவுடைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய தோஷத்தை வாங்கினது. இது என்ன பண்ணும் அப்படின்னா கம்யூனிகேஷனில் பெரிய பிரச்சனை இருக்கும், லவ் ஃபெயிலியர் ஆகும். அதுக்கப்புறம் திருமணங்களில் வந்து முறிவுகள், டிவோர்ஸு, அந்த மாதிரி பெண்களால் பிரச்சனை, இந்த பண விஷயத்தில் அன்றாட செலவுக்கான பண விஷயத்தில் இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பிரச்சனைகளை தரக்கூடியது. மற்ற விஷயங்கள் எல்லாம் ஜெயித்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க கொஞ்சம் பாதிப்பை சந்திப்பாங்க. கடகத்தில் வந்து ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய தோஷம் வாங்கினது. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் இருந்தாலே வந்து இயற்கையாக, அதாவது மரணம் தாமலே தேடி ஒரு சூசைட் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு விஷயங்கள் நடக்க வாய்ப்பு. தந்தை மகனுக்கான சூரிய தோஷம் அப்படிங்கும்போது ஒரு டேர்ம்ஸ் சரியில்லாமல் இருக்கும். அரசுனால் ஒரு தண்டனை வாங்கிக்க வேண்டியதாக ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரிலாம் இருக்கும். சிம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், அது செவ்வாயினுடைய தோஷம் வாங்கினது. நிலம், சகோதரர்கள், பங்காளி அங்காளி சண்டை, இது வீடு அல்லது துணையினால், இரத்த சம்பந்தங்களால் ஒரு நோய், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள்லாம் சந்திக்க வேண்டி வரும். கோர்ட்டு கேஸுன்னு போட்டாலாம் ஜெயிக்க முடியாது. இந்த மாதிரி கன்னியில் அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், குருவனுடைய தோஷம் வாங்கினது. இது குருவனுடைய சாபமே வாங்கின வீடு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஸ்த என்ன சொல்கிறது, படிப்புனால், ஆசிரியர்களால், ஒரு நம்மளுடைய வேலையினால் ஒரு மிஸ்டேக் ஏற்பட்டு அதனால் செய்யாத ஒரு பழி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பாதிப்பு வரும். துலா ராசியில் சித்திரை நட்சத்திரம், இது வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய தோஷம் வாங்கினது மரபணு முறைப்படி. இதுலேயும் அப்படி பார்த்தா திருமண முறிவு வரும், தொழில் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும், அதாவது பெண்களால் பிரச்சனை, இந்த மாதிரி வேலைகளில் சிக்கல் அப்படிங்கிறதெல்லாம் இதில் வரும். சுக்கிரனால இவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் காத்திருக்கு.
கர்ம வினை அதன் மூலியமாக நடக்கும். விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடையது, சூரியனுடைய தோஷம் வாங்கினது. இதுவும் சூரியனுடைய ஒரு கர்மாவை பிரதிபலிக்கும். இந்த தசையில், அதாவது இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தும் போது இந்த கர்ம வினை செயல்படும். தென் தனுசுல வந்து பார்த்திங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணுமே வந்து கர்ம நட்சத்திரங்களாக செயல்படுகிறது. மூலம் வந்து செவ்வாயினுடைய கர்ம பதிவு வாங்கியிருக்கு. பூராடம் வந்து புதன், படிப்பினால் பிரச்சனை, ஃபினான்சியல்னால நிறைய அந்த ஒரு மிகப்பெரிய பணத்தை இழக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனை, படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்காம இருக்கிறது, நண்பர்களால் பிரச்சனை, இதெல்லாம் வந்து பூராடத்துக்குள்ளே கொடுக்கும். உத்திராடம் அப்படிங்கிறது குருவனுடைய தோஷம் வாங்கினது. உத்திராடம் அப்படிங்கிறது ஒரு மலடி அப்படிங்கிறது, அதாவது குழந்தை இல்லாமல் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடியது. மகரத்தில் வந்து அவிட்டம் சனியினுடைய தோஷம் வாங்கினது. பெட்ரிடனாக இருக்கிறது, அல்லது ரொம்ப நாள் இருந்து, அதாவது இழுத்துக்கிட்டே ஆயுள் அதிகமாக இருக்கும், ஆனால் ரொம்ப சிரமப்படுவாங்க போக முடியாமல், இல்லை ஏர்லியராகவே இறந்துருவாங்க, அகால மரணமாகி அதில் உறவுகள் ரொம்ப கசப்பான உணர்வுகளை தரக்கூடியது. வேலையினால் பிரச்சனை, நல்ல ஒரு வேலை அமையாமல், தொழிலாளிகள் நல்லா அமையாமல், லேபர்ஸ் வந்து ஒரு முதலாளிக்கு அமையாமல், இதெல்லாமே வந்து அவிட்டமுடைய சனியினுடைய தோஷத்தை உணர்த்தும். கும்பம் வீடு, அதில் பூரட்டாதி சூரியன், அதாவது குருவுடைய நட்சத்திரம் சூரியனுடைய தோஷம் வாங்கினது. இது கடன் வாங்கினா யாருக்கும் ஜாமீன் போகக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, வாங்கினா மாட்டிக்குவாங்க, கடனை கட்ட முடியாது. எதையாவது ஒன்றை விற்று தான், தன்னுடைய பொருள்களை ஏதாவது ஒன்று விற்று தான் கட்டி முடித்து அந்த கடனை அடைக்க முடியும். அடுத்தது மீனம் உத்திரட்டாதி, இது வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய தோஷம் வாங்கினது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தாயை கவனிக்கணும் கண்டிப்பாக, தாயை இவர் தான் தாயை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த உத்திரட்டாதியில் ஒரு குடும்பத்தில் ஒரு ஜாதகன் பிறந்திருக்கிறார் அப்படின்னாலே அவங்க தர்ப்பணங்கள், அந்த மூதாதையர்களுக்கெல்லாம் தர்ப்பணங்கள் கொடுத்து திதி தர்ப்பணங்கள்லாம் செஞ்சு அந்த கர்மாவை அருமையாக கழிக்கக்காக பிறந்தவன் அப்படின்னு அர்த்தம். அப்படி இந்த மாதிரி கர்ம நட்சத்திரங்கள் அந்தந்த இதில் வரும்பொழுது நமக்கு அதனுடைய ஆளுமை தருது. நம்ம என்ன பரிகாரங்கள் செய்தாலும் அந்த வினையை நான் செஞ்சுட்டு தான் போகுது கர்மா. சனி பகவான் கர்மகாரகன், ஜீவனகாரகன், ஆயுள்காரகன். தன் கர்ம வினையை தர்மவானாக இருந்து செயல்படுத்துவார். 35-40 வயசுக்கு மேலே ஆனாலும் திருமணம் இல்லை சிலருக்கு. ஏன் பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சாங்க, போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, ஏன் திருமணம் நடக்கலை, பரிகாரம் வேலை செய்யலையா, இதற்கு என்ன காரணம் அப்படின்னா எதிர்பார்ப்புகள் அதிகம் என்று எஸ்கேப் ஆகுவாங்க, ஆக முடியாது. சிலரெல்லாம் ஜோதிடத்தில் நம்பிக்கைலாம் சொல்லுவாங்க, எதிர்பார்ப்புக்கு அதிகமாக இருந்துச்சு அதனால தான் அவனுக்கு கல்யாணம் நடக்கலை அப்படின்னு. ஆனால் ஒரு கட்டத்தில் பெண்ணும் மாப்பிள்ளையும் எப்படி இருந்தாலும் சரி அப்படின்னு இறங்கி வந்தால் கூட திருமணம் நடக்கிறது இல்லை. அப்போ கர்மா என்றாலே சனி பகவான் தான். எந்த இந்த குரு பார்த்தாலும் கூட சனி பகவான் மனது வைக்காமல் திருமணம்ங்கிறது நடக்கிறது இல்லை. அவர் தான் நடத்தி வைக்க கூடியவர்.
என்ன, அவர் நடத்தி வைக்கிற திருமணம் எளிமையாக இருக்கும். குரு நடத்தி வைக்கிற திருமணம் டாம் டோம் இருக்கும். ஆனால் பின்னாடி கடனாகி பிரச்சனையாகும். ஆனால் சனி பகவான் நடத்தி வைக்கிற கல்யாணம் வந்து எளிமையாக இருந்தாலும் அவன் வந்து பின்னாடி சமாளித்து மேடேறிடுவான். இன்னொரு உதாரணம் கூட, எங்கள் வீட்டுக்கு அருகில் ஒரு நபர், நிலையான வேலை இல்லை, அவ்வளோ ஒன்றும் பர்சனாலிட்டி கிடையாது, சொத்தும் இல்லை. சரியான காலத்தில் அவருக்கு வந்து திருமணம் நடந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே வேலை செய்யக்கூடிய ஒரு மணப்பெண் அமைஞ்சாங்க. அப்படி ஒன்றும் பெருசாக அவர் பரிகாரமெல்லாம் எதுவுமே செய்யலை. இங்கே வந்து என்ன ஜெயிச்சது? கர்மவினை தான் இங்கே வேலை செஞ்சிச்சு இல்லையா? நம்மளுடைய பாரத பிரதமர் இரும்பு பெண்மணி புகழ்மிக்க இந்திரா காந்தி அம்மையார் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை, சனி சந்திரன் பரிவர்த்தனை, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, இப்படி மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் கொடுத்த நாட்டை ஆளும் யோகம், தைரியம், அவ்வளோ ஒரு போல்டு, இவ்வளவெல்லாம் நாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ஜீவாத்மா. அந்த மாதிரி அவங்க கணவனுடன், அதாவது மன வாழ்க்கை என்பது சிறப்பாக இல்லை. ஆனால் இங்கே என்ன கர்மா வேலை செஞ்சுது அப்படின்னா, அவங்க நாட்டுக்காக படைக்கப்பட்டவர் அப்படிங்கிறது தான். அறிவியல் மேதர் அப்துல் கலாமுடைய ஐயாவோட ஜாதகம் அப்படி பார்த்தா கூட அவர் வந்து புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் இதெல்லாம் அவருடைய அறிவு இந்த உலக, அதாவது இந்த பூமிக்கு அவ்வளோ ஒரு பயன்பட்டுச்சு. இந்த மக்களுக்கும் நாட்டுக்கும் அவ்வளோ ஒரு பெருமை. இதில் வந்து கடக லக்னம் தான். அவர் கடக லக்னத்துக்கு பாதகாதிபதியாக இருக்கிற சுக்கிரன் வந்து செவ்வாயுடன் சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்த்ததுனால அங்கே வந்து அவருக்கு மனைவி மக்கள் அப்படிங்கிற ஒரு மன வாழ்க்கை ஒரு பாக்கியம் இல்லை. அவருடைய கர்மா என்ன? நாட்டுக்காகவே அவர் உழைத்தவர். அந்த மாதிரி அப்போ கர்ம வினை என்னவோ அதுதான் இங்கே ஆளுமை செய்தே ஒழிய நம்ம இஷ்டத்துக்கு வாழணும் அப்படின்னு நினச்சாலாம் இங்கே வாழ முடியாது. பரிகாரங்கள் எல்லாம் அப்போ பக்தி மார்க்கங்களும் பரிகாரங்களும் இதெல்லாம் வந்து நமக்கு பயன்படுவது இல்லையா அப்படின்னு சொல்லி சந்தேகம் வரலாம். ஆனால் கர்ம வினையின் தாக்கத்தை குறைக்குது, அதை எதிர்கொள்ள ஒரு தைரியத்தை நமக்கு கொடுக்குது, இதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை கொடுக்குது. அதனால் நல்ல ஒரு நமக்கு கர்ம வினை நீங்கணும் அல்லது அதை நம்ம குறைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கடல்கள் தோறும் நீராடணும், ஆண்டுதோறும் கடல்களில் நீராடணும், ஆலயங்களில் நல்ல தீபங்கள் ஏற்றி வச்சு பகவானை வழிபடணும், தான தர்மங்கள் செஞ்சு நம்ம புண்ணியங்களை தேடிக்கணும். ஏன்னா தான தர்மங்கள் செய்யும்போது இதுக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டே நான் சொல்ல முடியும். கர்ணன் பாருங்க, அவருடைய ஊழ்வினை செய்வினை கர்மாவெல்லாம் வந்து நின்று அவரை வந்து இறப்புக்கு கொண்டு வந்தா கூட அவர் செய்த தர்மம் வந்து நிற்கும்போது கர்மா ஒன்றும் செய்ய முடியல, அப்படி திகச்சு நிற்கிது, உயிர் வாங்க எடுக்க முடியல. ஏன்னா தர்ம தேவதை நிற்கிறான். அப்போது தர்மமே தர்மத்துக்கிட்ட நம்முடைய கர்ம வினை அப்படியே நிற்கிது இல்லையா ஒரு நிமிஷம். அதனால் தர்மங்கள் செஞ்சால் நிச்சயமாக செய்வினை கர்மங்கள் இதை கர்மாவை நம்ம குறைக்க முடியும், பாதிப்பு குறைக்க முடியும். நாம் நல்லபடியாக நம்முடைய இந்த பிறப்பாக இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கடந்த இறைவனை நம்ம அடைய முடியும்னு சொல்லி நம்ம நேயர்களுக்கு, அதாவது நேயர்களை விட நடுவர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். எவ்வளோ உதாரணம் நான் சொல்லியிருக்கேன். அதாவது கர்ம வினையை பற்றி ஆளுமை எப்படி செய்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் கர்மகாரகன் சனி பகவான் எப்படி நீதிமானாக நின்று சொல்கிறாரோ அது மாதிரி நின்று நீங்கள் தீர்ப்பளிக்கணும். என்ன கர்ம வினையை, அதாவது கர்ம வினை தான் ஒரு ஜாதகத்தில் ஆளுமை அதிகம் அப்படிங்கிறது நீங்கள் தீர்ப்பளிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். 100% வந்து தனி, அதாவது கர்மா தான் ஆளுமை செய்கிறது ஒருவனுடைய ஜாதகத்தில் அப்படிங்கிறத நான் சொல்லி எனக்கு இதுகாரும் வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோவையிலிருந்து VK Viswakala. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.